Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி aval puttu. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சூப்பரான ஹெல்த்தியான அவல் புட்டை எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். அவல் புட்டுக்கு நம்ம இன்றைக்கி நான் 4 கப்பு அளவுக்கு அவல் எடுத்திருக்கேங்க. 250 ml measurement cup இருக்கு இல்லையா, அதில் 4 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா வந்து நம்ம கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். வாங்க இப்போ இந்த கடாயில் அவலை சேர்த்துடலாம். இதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுக்கணும். இப்போ இந்த அவலை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணியாச்சுங்க. இதை வந்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் அவலை எல்லாத்தையுமே நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்களேன், மாவு நல்லா புட்டு மாவு பதத்துக்கு சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இதில் நான் நெய்யில் வறுத்த முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு அளவுக்கு திருவண தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த புட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. அந்த உப்பு மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு மறந்துட்டேன்.
இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்ததாக இதில் காய்ச்சின பாலை கொஞ்சமாக ஊற்றி ஃபஸ்ட்டு பிசைஞ்சுக்கலாம்.
பாலோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு தேவைப்பட்டது.
ரொம்ப ஊற்றிடாதீங்க. இப்போ இந்த பாலில் தான் நம்ம பவுட்ரு பண்ண அந்த அவல் வந்து நல்லா ஊறணும். இப்போ நான் பாலை ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நாம் அப்படியே மூடி வச்சிடணும். நம்ம ஊற்றின பால் எல்லாமே அந்த அவல் வந்து உரியணும். இப்போ இது வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விடணும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுடைய அவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா உதிரியாகவே இருக்குது. இப்போ இதில் நான் ஆல்ரெடி ஒரு அரை கப்பு அளவுக்கு வெல்லத்தை இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிடலாம். வெள்ளை தண்ணியை ஊற்றும் போது நீங்கள் பார்த்து ஊற்றுங்க, ரொம்ப அதிகமாயிராமல். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த அவல். கண்டிப்பாக இந்த புட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும்.
பார்த்தீங்களா, சூப்பரான நம்மளுடைய அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.